பாளையங்கோட்டையில் தேசிய நெடுஞ்சாலையில் காவல்துறையினருடன் வாகனத்தில் சென்ற விசாரணை கைதி மர்ம கும்பலால் அரிவாளால் வெட்டப்பட்டுள்ளார். இதுகுறித்து சம்பவ இடத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், போலீசார் முன்னிலையில் விசாரணை கைதி வெட்டப்பட்டது குறித்து விரிவாக சொல்லுங்க.
வணக்கம். அதாவது பாளையங்கோட்டை மத்திய சிறையில் விசாரணை கைதியாக இருக்கின்ற பாலசுப்ரமணியன் என்ற சிங்காரம் இன்று காலை தூத்துக்குடி நீதிமன்றத்தில், அதாவது தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு காவல் நிலையத்துக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் இவர் மீது ஒரு குற்ற வழக்கு கொண்டுள்ளது. இந்த குற்ற வழக்கு தொடர்பாக தூத்துக்குடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக பாளையங்கோட்டை மத்திய சிறையிலிருந்து உதவி ஆய்வாளர் வீரபாகு மற்றும் மூன்று காவலர்கள், ஒரு ஓட்டுநர் என ஐந்து பேர் கொண்ட துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் குற்றவாளி பாலசுப்ரமணியன் என்ற சிங்காரத்தை பாளையங்கோட்டை மத்திய சிறையிலிருந்து தூத்துக்குடி நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்த போது சரியாக பதினோரு மணி இருக்கும். பத்து முப்பது மணியிலிருந்து பதினோரு மணிக்குள் கேடிசி நகர் பகுதியில் தூத்துக்குடியில் திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய அந்த நான்கு வழிச்சாலையில் கேடிசி நகர் ஒரு சிக்னல் பகுதியில் சோதனை சாவடி அருகே இந்த சம்பவமானது நடைபெற்றுள்ளது. குறிப்பாக சரியாக பதினோரு மணிக்கு நடக்கிற இந்த குற்ற சம்பவத்தில் வந்து இவர் அந்த குற்றவாளி இந்த பகுதியில் காவல்துறை பாதுகாப்போடு வந்து கொண்டிருந்த போது பனிரெண்டுக்கும் பனிரெண்டு பேர் கொண்ட மர்ம கும்பல் இரண்டு அதாவது வாட்டர் கேனில் வந்து மிளகாய் பொடி வந்து தண்ணீரில் கலக்கி அந்த வாட்டர் கேனை வந்து உடனடியாக காவல்துறையின் வாகனம் மீது வீசுகின்றனர். உடனடியாக அந்த வாகனமானது நிறுத்தப்படுகிறது. உடனடியாக உள்ளே இருந்த அந்த குற்றவாளியை படுகொலை செய்வதற்காக பனிரெண்டு பேர் கொண்ட கும்பல் இரண்டு பகுதிகளிலும் காவல்துறை வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த குற்றவாளியை அரிவாளால் வெட்ட முயன்ற போது காவலர்கள் அந்த குற்றவாளிகளை தடுக்க அந்த மர்ம கும்பலை தடுக்க முயன்ற போது அரிவாளால் வெட்டியதில் காவல்துறையினர் துப்பாக்கி உடைந்ததாக தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த குற்றவாளியை படுகொலை செய்ய வந்த அந்த மர்ம நபர்களை காவல்துறையினர் தடுத்த போதும் அந்த மர்ம கும்பல் பனிரெண்டு பேர் கொண்ட மர்ம கும்பலானது அருவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களோடு வந்து காவல்துறையினர் அந்த துப்பாக்கியையும் தாக்கி அவர்கள் மீதும் அந்த மிளகாய் பொடியை வீசி குற்றவாளியை பல இடங்களில் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. தற்பொழுது அந்த குற்றவாளி பாலசுப்ரமணியன் என்ற சிங்காரன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பல அதாவது ரத்தமானது அதிக அளவில் இங்கு வெளியாகியுள்ளது. மிகவும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தற்பொழுது பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த மர்ம கும்பல் மர்ம கும்பல் தாக்குதல் நடத்தியதில் காவல்துறை உதவி ஆய்வாளர் வீரபாகு மற்றும் காவலர்களுக்கும் சில காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்களுக்கும் தற்பொழுது பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பட்ட பகலில் ஒரு முக்கியமாக பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய ஒரு முக்கிய இடத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றது. இந்த பகுதி மக்களிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நடந்த அடுத்த வினாடியே உடனடியாக திருநெல்வேலி மாநகர காவல்துறை ஆணையர் திருஞானம் மற்றும் துணை ஆணையர் பிரதீப் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு வந்து ஆய்வு நடத்தினர். உடனடியாக அந்த பனிரெண்டு பேர் கொண்ட மர்ம கும்பல் அந்த கும்பலை பிடிப்பதற்காக காவல்துறையினர் முடுக்கிவிடப்பட்டு தனிப்படை அமைக்கப்பட்டு பல்வேறு பகுதிகளிலும் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தற்பொழுது இந்த கேடிசி நகர் பகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் காவல்துறையினர் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இது மட்டுமின்றி இந்த இடத்திற்கு உடனடியாக தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அஸ்வின் கோண்டிஸ் அவர்களும் வருகை தந்து தற்பொழுது இந்த உள்ள காவல்துறை அதிகாரிகளோடு அவர்கள் ஆய்வு நடத்தி வருகிறார். இது மட்டுமின்றி திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விக்ரமன் அவர்களும் தற்பொழுது இந்த இடத்திற்கு வந்து தொடர்ந்து குற்றவாளியை பிடிப்பதற்கான அந்த நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த குற்றவாளி மீது மூன்று வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நெல்லை மாவட்டம் சுத்தமல்லியில் மதன் என்ற பிரபல குற்றவாளி உள்ளிட்ட மூன்று கொலை வழக்கில் அவர்கள் மீது வழக்கு பதிவு இருப்பதாகவும், மேலும் முறப்பநாடு காவல் நிலையத்துக்கு உட்பட்ட அந்த பகுதியில் குற்ற வழக்கு இருப்பதாகவும், அது தொடர்பாகத்தான் இன்றைய தினம் பாளையங்கோட்டை மத்திய சிறையிலிருந்து காவல்துறை உதவி ஆய்வாளர் தலைமையில் ஐந்து காவலர்கள் அவர்களை காவல்துறை வாகனத்தில் சென்றபோதுதான் இங்கு அதாவது தூத்துக்குடி நீதிமன்றத்துக்கு விசாரணைக்காக ஒரு வழக்குக்காக அவரை ஆஜர்படுத்துவதற்காக சென்றபோதுதான் இந்த கொலைவெறி தாக்குதல் சம்பவமானது நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவம் அதாவது காவல்துறை வாகனம் மீது பட்ட பகலில் மிளகாய் பொடி தீவி அவர்கள் மீது காவலர்கள் மீதும் தாக்குதல் நடத்தி இந்த குற்றவாளியை காவலர்கள் அவர்கள் இருக்கும் போதே வந்து அவர்கள் வந்து வெட்டி அரிவாளால் வெட்டி தாக்குதல் செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாகத்தான் காவல்துறை மாநகர காவல்துறை ஆணையர் திருஞானம் உடனடியாக அனைத்து எஸ்பிக்களுக்கும் உத்தரவிட்டு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், திருநெல்வேலி மாநகர காவல்துறை உதவி ஆணையர் என மூன்று பேரின் தலைமையில் உடனடியாக தனிப்படை அமைக்கப்பட்டு தொடர்ந்து அந்த குற்றவாளி பிடிப்பதற்காக தீவிர நடவடிக்கையில் காவல்துறையினர் எடுக்கப்பட்டுள்ளது.
சுடலைக்குமார், இந்த கொடூர தாக்குதலுக்கு பின்னணி காரணம்னு இது குறித்து காவல்துறை தரப்பில் என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பாக இந்த சம்பவம் அரங்கேறிய ஒரு சில நிமிடத்தில் திருநெல்வேலி மாநகர காவல்துறை ஆணையர் திருஞானம் இங்கு சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது விசாரணை நடைபெற்று வருகிறது, விரைவில் இதற்கான முழு தகவல் தெரிவிக்கப்படும் என்ற அந்த ஒற்றை வார்த்தையை தான் தெரிவித்தார். இருந்த போதிலும் நாம் காவல்துறை சில அதிகாரிகளிடம் கேட்டபோது இவர்கள் மீது மூன்று வழக்குகள் இருப்பதாகவும் இதில் எந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டார்கள் என்ற முழுமையான விவரம் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. இருந்த போதிலும் பட்டப்பகலில் ஒரு முக்கியமாக பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றதை அடுத்தும் காவல்துறையினரின் வாகனம் மீதே இந்த கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றுள்ளது. காவலர்களும் தாக்குதல் அந்த தாக்குதலில் வந்து காயமடைந்துள்ளனர். மேலும் காவல்துறையின் அந்த துப்பாக்கியை வந்து அரிவாளால் வெட்டியதில் உடைந்துள்ளது. ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இந்த பட்டப்பகலில் நடைபெற்றதை அடுத்து காவல்துறை உடனடியாக அந்த குற்றவாளியை பிடிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தான் மூன்று இரண்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் மாநகர காவல்துறை ஆணையர்களும் தொடர்ந்து உடனடியாக தனிப்படை அமைக்கப்பட்டு அந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போதைய நிலவரப்படி அந்த குற்றவாளி பாலசுப்ரமணியன் என்ற சிங்காரம் மிகவும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அந்த பாதுகாப்புக்காக வந்த காவல்துறையினருக்கும் சில காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்களும் தற்பொழுது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் இந்த சம்பவத்தை அடுத்து குற்றவாளி பிடிப்பதற்கான ஒரு முழு முயற்சியில் அனைத்து பகுதியிலும் காவல்துறையினர் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் இங்கிருந்து செல்லக்கூடிய திருநெல்வேலியிலிருந்து செல்லக்கூடிய அனைத்து புறநகர் பாதைகளிலும் காவல்துறை உடனடியாக சோதனை சாவடி அமைக்கப்பட்டு தொடர்ந்து வாகன சோதனையும் தீவிரமாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த குற்ற வழக்கு பின்னணியை பொறுத்து நான் முன்னதாக கூறியபடியே மூன்று வழக்குகள் இவர்கள் மீது இந்த குற்றவாளி மீது இருக்கின்றது. குறிப்பாக சுத்தமல்லி, நெல்லை மாவட்டம் சுத்தமல்லியில் மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட, அதாவது பிரபல குற்றவாளி மதன் என்ற அந்த குற்றவாளி கொலை செய்யப்பட்ட வழக்கும் சரி, முறப்பநாடு காவல் நிலையத்தில் ஒரு குற்ற வழக்கு என்று மூன்று வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது வரை அவர் விசாரணை கைதியாகத்தான் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் இருக்கிறார். இந்த சூழலில் இன்று காலை சரியாக பத்து முப்பது மணிக்கு பாளையங்கோட்டை மத்திய சிறையிலிருந்து புறப்பட்டு தூத்துக்குடி நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்த போதுதான் இந்த மர்ம கொலைவெறி தாக்குதலானது மர்ம கும்பல் பன்னிரண்டு பேர் கொண்ட கும்பல் இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது.
இந்த கொடூர தாக்குதல் சம்பவம் குறித்து களத்திலிருந்து கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுடலைக்குமார்.